ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஆனியன் ஊத்தப்பம் தான் பண்ண போகிறோம். இந்த ஆனியன் ஊத்தப்பத்தை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ஆனியன் ஊத்தப்பம் பண்ணுறதுக்கு நான் ஒரு கப் அளவுக்கு தோசை மாவு எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு பச்சை மிளகாவை பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். கொஞ்சமாக மல்லி இலையும் கொஞ்சமாக கருவேப்பிலையும் நறுக்கி எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இட்லி பொடியும் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ அடுப்பில் பேன் வச்சு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுக்கலாம். இப்போ ஆயிலை எல்லா பக்கத்துலேயுமே நல்லா தடவி விட்டுடலாம். இப்போ பேன் சூடானதும் அடுப்பை மிதமான தீயில வச்சுட்டு ஒரு ரெண்டு கரண்டி அளவுக்கு மாவு எடுத்து ஊற்றிக்கலாம். தோசை மாதிரி ஊற்றாமல் ஊத்தப்பத்துக்கு கொஞ்சம் தின்னாக மாவு ஊற்றிக்கலாம். இப்போ இதுக்கு மேலே பொடியாக கட் பண்ண ஆனியனை சேர்த்துக்கலாம். பொடியாக கட் பண்ண பச்சை மிளகாவை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி இலை, கொஞ்சமாக கருவேப்பிலை இலை, கொஞ்சமாக இட்லி பொடி சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு மேலே ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுக்கலாம். இப்போ ஒரு கரண்டியை வச்சு எல்லாத்தையுமே நல்லா அமுத்தி விட்டுடலாம். அப்போ தான் வெங்காயம் எல்லாம் தோசை மாவோடு நல்லா ஒட்டிக்கிடும். இல்லாட்டா திருப்பி போடும்போது கீழே விழுந்துடும். இப்போ ஒரு சைடு வெந்ததுக்கப்புறமா திருப்பி போட்டுக்கலாம். இப்போ ரெண்டு சைடும் நல்லா வெந்ததுக்கப்புறமா எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம். ரொம்ப சுவையான ஆனியன் ஊத்தப்பம் ரெடி ஆயிடுச்சு. இது தேங்காய் சட்னி அல்லது கார சட்னியோடு சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது பிரேக்ஃபாஸ்ட்டாவோ அல்லது டின்னராகவோ சாப்பிட்லாம். நீங்களும் இது போல் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.